ஃப்ரெண்ட்ஸ், IDBI வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து 600 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ தமிழ் மொழி வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா போஸ்டிங் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு 50,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 30 நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ IDBI பேங்க்லேருந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. கிரேட் ஓ கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் ஜாப் தான் உங்களுக்கு வந்து. இது ப்ரைவேட் செக்டர் பேங்க் தான். ஆனால் உங்களுக்கு வந்து பர்மனெண்ட்டாக தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ இதிலிருந்து பாருங்கள் உங்களுக்கு ஜென்ரலிஸ்ட்டுங்கிற கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற கேட்டகரியிலையும் உங்களுக்கான வேகன்சி வந்திருக்கு. ஸோ அது வந்து பார்த்தோன்னா ஜோன் வைஸாக கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டேட் வைஸாக வந்து பாருங்கள் வேகன்சி இருக்கும். இதில் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னை ஜோனில் வந்து வரும். புதுச்சேரி தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா சென்னை ஜோனில் வந்து இருக்கும். உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டத்துலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து ஒரு 50 வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் தனியாக வந்து ஒரு 100 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பேன் இண்டியா ஃபுல்லாக உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு last date of online application வந்து பாருங்கள் 30 நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டென்டேட்டிவ் ஆன்லைன் டெஸ்ட் வந்து எப்போ நடக்கும்னா டிசம்பர்லாம் ஜான்வரியில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 20 மேக்ஸிமம் 25 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜில் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிஇ பிடெக் ஆர்ட்ஸ் எது முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் டிப்ளமோ முடிச்சவங்க வந்து not eligible அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் டிப்ளமோ வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள். அதேமாதிரி ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா 4 இயர்ஸ் டிகிரியாக நீங்கள் வந்து பிஎஸ்சி இல்லைனா பிடெக் இல்லைனா பிஇ வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதில் வந்து அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் வந்து ஸோ ஃபின்சர்வ் சயின்ஸு, அதுக்கப்புறம் animal husbandry, veterinary science, forestry, dairy science, technology, அதுக்கப்புறம் ஃபுட் சயின்ஸு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் வந்து 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் 50% நீங்கள் எடுத்திருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா வந்து ப்ரொஃபிஷியன்சியாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் 6.14 லேக்லேருந்து 6.5 லேக் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 50,000க்கு மேலே தான் வந்து சேலரியே வந்து இருக்கும். நிறைய வந்து பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும்.
செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்டேஷன், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு 4 சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பற்றில, அந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ அதே நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து பாருங்கள் ப்ரொஃபஷனல் நாலேஜுக்கான கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் உங்களுக்கான கொஷின் பேட்டர்னுமே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. 1/4 வந்து உங்களுக்கு மார்க் டிடெக்ட் ஆகும். 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் 5 இயர்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓபிசியில் 3 இயர்ஸ், பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், ஆல்ரெடி நான் சொன்னதான் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போது ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு. அதே மாதிரி தான் வந்து ஸோ நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த பிஎஸ்சி, பிடெக், பிஇயில் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறத வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். idbibank.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு வந்து 250 ரூபா ஃபீஸு, மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து 1050 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணணும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு இ ரிசிப்ட் இதெல்லாம் வந்து வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் வந்து பாருங்கள், இதில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டர்லாம் வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து பாருங்கள், எக்ஸாம் சென்டர் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு சென்டர் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே மேலே தெரிஞ்சிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டுக்கான சென்டருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, ஸோ திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போது இங்கே போய் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். Thank you friends.